Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெண்டைக்காய் சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வெண்டைக்காய் நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இது மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சுருக்கேன். நல்லா ட்ரை ஆயிரும். அப்போ தான் இது மாதிரி நீள நீளமாக தான் கட் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. சின்ன சின்ன க்யூப்ஸ் மாதிரியும் கட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இது கூட கொஞ்சம் மசாலாவும் சேர்த்துடலாம். இது இருக்கட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துருக்கேன். இது பெரிய ஸ்பூனு. இது கூட அரை டீஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சரியாக இருக்கும். இது கூட அரை டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது தனி மிளகாத்தூள் தான். இது வந்து சாதாரண மிளகாத்தூள் தான், காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லை. இது கூட அரை டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் போது தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாம். வெண்டைக்காயில் இருக்கிற ஈரத்தன்மையே போதும். மாவு நல்லா ஒட்டிரும். தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். முதல்ல இது நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வெண்டைக்காய் கட் பண்ணிவிட்டு அப்படியே பத்து நிமிஷம் போல் வச்சுருந்தேன். அதனால நல்லா ட்ரையாகவே இருக்குது. நல்லா கலந்தாச்சு. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். ரொம்ப கொஞ்சமாக போதும். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். பிளேட்லேயே இது மாதிரி நல்லா தனி தனியாக பரப்பி விட்டுட்டோம்னா நல்லா ஊறிடும், நல்லா காஞ்சிரும். பத்து நிமிஷம் ஊறுச்சுன்னா மாவு நல்லா வெண்டைக்காயோட ஒட்டிரும். எண்ணெயில் போடும்போது மசாலா தனியாக பிரிஞ்சு வராது, அதுக்காக தான். இது பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கு மேலேயும் ஊறினாலும் பரவாயில்ல. இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு காய்ச்சிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கட்டும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். அதே சமயம் எண்ணெயும் இழுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெண்டைக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சாக போட்டுக்க போகிறேன். வெண்டைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்ட மாதிரி தான் இருக்கும். வேகும் போது நல்லா பிரிஞ்சு வந்துடும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். வெண்டைக்காய் நம்ம ஒரே மாதிரி பொரியல் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு இது மாதிரி சில்லியாக வைக்கும்போது நல்லா ஈஸியாக சாப்பிட்றலாம். வெறும் தயிர் சாப்பாடு, பருப்பு ரசம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் நல்லா ஜாலியாக சாப்பிட்டுப்பாங்க. வெண்டைக்காய் பொரியல்லாம் வேண்டான்னு சொல்லிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிட்டுப்பாங்க.
கடல மாவு அரிசி மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவு சரியாக இருக்கும். இதை விட அதிகமாக சேர்க்கும் போது பஜ்ஜி மாதிரி ஆயிரும். லைட்டாக மாவு பெரட்டில் இருக்கும்போது நல்லா சில்லி மாதிரி இருக்கும். ஸ்டவ் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக வரும், எண்ணெயும் இழுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு. போதும், இப்போவே எடுத்துடலாம். இதை விட்டால் கரிஞ்சிரும். இப்போ செகண்ட் பேட்சும் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். இது மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்படி ஒன்றும் கெட்டு போகாது. ஏன்னா நல்லா சூடாக இருக்கும் போது போட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும், வதக்கு வதக்குன்னு ஆகாது. வெண்டைக்காய் வறுவல், வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கேன். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ செகண்ட் பேட்சும் நல்லா செவந்துருச்சு, போதும் எடுத்துடலாம். நம்ம வெண்டைக்காய் சில்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.